பார்வதி, ஏய் என்னம்மா
ஒண்ணு இல்ல, என்னமோ மயக்கமா இருக்கு.
டிஃபன் சாப்பிட?
இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதம்.
ஏன் வெள்ளிக்கிழமையாவது மண்ணாங்கட்டியாவது வெள்ளி சனி ஞாயிறு வாரத்துல 7 நாள் விரதம் இருந்தீங்கன்னா உடம்பு என்ன ஆகிறது? ஏற்கனவே பெரிய பயில்வான்.
இது கடவுளுக்காக தாங்க.
இப்ப கடவுள் என்ன கஷ்டப்படுறான்னு நீ பட்டி இருக்க.
நீங்க நல்லா இருக்க வேண்டாமா, அதுக்காகத்தான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இப்படி வேண்டுதல் பண்ணியே எனக்காக பட்டி கிடந்து நீ உயிரை விட்டீங்கன்னா என் கதி என்ன ஆகிறது? பார்வதி, இன்னைக்கு நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? உனக்கு முன்னால நான் செத்து போயிடணும் பார்வதி. நீ போயிட்டீங்கன்னா என்னால வாழவே முடியாது.
என்னங்க இது பாருங்க, நானும் ஒண்ணு சொல்றேன், அந்த சான்ஸ் நிச்சயமா உங்களுக்கு நான் தரமாட்டேன். டைம் ஆச்சு, புறப்படுங்க. என்னங்க?
கழுத்தை இருக்குது, கை கழுத்தை இருக்குது.
ஐயோ இருங்க.
அது கொடுக்க மறந்துட்டியே.
அப்போ நீ என்ன சொன்னாலும் ராஜா கேட்பான்னு சொல்ற. ஈஸி.
வேற எப்படி?
அதாவது ராஜா இருக்கிற இடத்துலதான் நீ இருப்ப, இல்ல இருக்கணும்னு ஆசைப்படுவ, அப்படித்தானே? <laughs> டாடி கிட்ட என்னமா வெக்கம்? உன் செலெக்ஷனை நான் குறை சொல்ல மாட்டேன். Good selection. Jayakumar என்னுடைய பிசினஸ் பார்ட்னர், அவனுடைய மகன் ராஜா உனக்கு லைஃப்ல பார்ட்னரா வரணும் தானே நானும் ஆசைப்படுவேன்.
Indian economy is not an underdeveloped economy. It is a developing economy. நம்முடைய நாடு பொருளாதார வளர்ச்சி அடையாத நாடு என்று சொல்ல முடியாது, வளர்கின்ற நாடு. நம்முடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருப்பது
நாட்டுக்கட்டை.
ஏய், வைட்டமின் வந்திருக்கு.
ஓ, பெரிய வைட்டமின், கை கடங்காது.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எதுக்கு ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லையா?
Fully developed economy.
உட்கார். My dear students, எல்லா வளம் இருந்தும் விஞ்ஞான முன்னேற்றம் இருந்தும் நம்முடைய நாடு தன்னிறைவு பெறாததற்கு காரணம் ஜனத்தொகை பெருக்கம்தான். I mean population growth. இதற்கு காரணம் மூட நம்பிக்கை, படிப்பில்லாமை.
ராஜா
சார்,
நான் இப்ப என்ன சொன்னேன்?
சார், எல்லா வளம் இருந்தும் தலை முதல் கால் வரை நீர்வீழ்ச்சிகள். எக்ஸ்கியூஸ் மீ, இமயம் முதல் குமரி வரை நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள் இருந்தும் வளமான பிரதேசங்கள் இருந்தும் நாம் அதை பயன்படுத்திக்க முடியாம பார்த்துக்கிட்டே இருக்கமே.
போச்சு, பெஞ்சோட தூக்கிட போறார்.
Excellent, excellent. எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க. உன்னுடைய வர்ணனையை நான் பாராட்டுறேன். ஆனா உன்னுடைய புத்தி படிப்புல போகல, வேற எதிலையோ போயிட்டு இருக்கு. Get out.
ஏய், இங்க வா. சாப்பிட பிரெட் மசாலா கொண்டுட்டு வா.
கூல் ட்ரிங்க்ஸ் காஃபி தான் சார் இருக்கு. பாக்கியெல்லாம் 12 மணிக்கு தான் ரெடி ஆகும்.
கேட்டதை கொடுக்க முடியலன்னா நீங்களா ஏன்டா கேண்டீன் நடத்துறீங்க?
சார், நீங்க எல்லாம் படிச்சவங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
மரியாதையா?
இந்த ரிப்பேர் பண்ணிக்க.
கொள்ளைக்காரர்களா?
ஏய், சத்தம் போடாதீங்க. சத்தம் போட்டீங்க சுட்டுடுவேன். இறங்க.
இறங்குவதா?
இறங்குங்க.
இறங்க சொல்லிவிட்டு வழிமறைத்து நிற்கிறாயே நந்தியா, நீ நகரு. பெண்களை இறங்குங்கள்.
போங்க. அரே ओ सांबा,
क्या सरदार?
इधर आओ।
கரடுமுரடான பாறையில உட்கார வச்சுட்டு கண்ட நேரத்தை கூப்பிடுவான்.
सांबा,
சாம்பார் வந்து ரசமா வச்சு போற. கியா சர்தார்? இதெல்லாம் ரேஸ்ல இருந்து வெளியே வந்திருக்கிற குதிரைங்க, அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்.
இவங்க எல்லாம் படிக்க வந்திருக்காங்களா இல்ல ஊர் சுத்த வந்திருக்காங்களா?
நை சர்தார், நம்மளைய தாவடிக்க வந்துக்கிறாங்க. हमारा बड़ी वीक सरदार।
அரே ஓ சாம்பா, இந்த பப்பர் சிங் யாருன்னு இந்த குதிரைங்க கிட்ட சொல்லு.
ரப்பர் சிங்கா?
चुप रहो बूढ़ी की बच्ची।
அப்படி என்றால் தெரியாவிட்டால் ஏன் பேசுகிறாய்?
யாருக்கு தெரியும்? அரே चुप रहो तुम. கப்பர் சிங் தெரியுமா உனக்கு? அந்த கப்பர் சிங்கோட பெரியப்பா புள்ள இந்த பப்பர் சிங்.
ஓ,
அரே ஓ சாம்பா கி கசம்.
அடே வெறி கொண்டவனே, சாம்பார் என்ற சாந்தமான பெயரை வைத்துக் கொண்டு அவதூறா செய்கின்றாய். உன்னை என்னடா?
சர்தார், இது சாதாரண பொம்பளை இல்லை. இது பாரு, பூலாந்தேவி பரம்பரை மாதிரி நிக்குது. இது அப்படியே நிக்க வச்சு பேசக்கூடாது, கட்டி வச்சு பேசணும்.
அடே விடுங்கடா.
சர்தார், இருந்த ஒரே டேஞ்சரும் போயாச்சு. இனி இந்த குதிரைங்களை ஆட வச்சு ரசிப்போமா?
சம்பா
குருமா சர்தார்,
அவசரப்படாதே. முதலில் நமது வழக்கப்படி நாம் அவர்களுடன் ஆடுவோம்.
சும்மா சிரிக்காத, தொண்டை வலிக்குது. ஆம், முதலில் நாம் ஆடுவோம், பிறகு இவர்களை ஆட்டி வைப்போம்.